அடுத்ததாக நம்ம பண்ண போகிற யோகாசனம் வந்து யோக முத்ரா. என்ன ஆசனம்ப்பா? ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பண்ணது வந்து பத்மாசனம். இப்போ அடுத்ததாக பண்ண போகிறது யோக முத்ரா. இப்போ இந்த யோக முத்ராவும் அதே பத்மாசன நிலையிலேயே உட்காந்துக்கிறணும். அதே பத்மாசன நிலையிலேயே உட்காந்துட்டு, இப்போ அதே பத்மாசன நிலையிலேயே உட்காந்துட்டிங்களா? உட்காந்துட்டு இப்போ உங்களுடைய வலது கை இருக்குது பார்த்தீங்களா? வலது கையை அப்படியே பின்னாடி கொண்டு போங்க. வலது கையை பின்னாடி கொண்டு போயிட்டு இடது கையையும் பின்னாடி கொண்டு போயிட்டு வலது கை மணிக்கட்டை இடது கையால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்களா? அடுத்தது அப்படியே நெற்றி வந்து தரையில் படணும். உங்களுடைய நெற்றி தரையில் படும் மாதிரி நல்லா குனிஞ்சிக்கோங்க, குனிஞ்சிக்கோங்க. நீங்கள் குனியும் போது நல்லா மூச்சை வந்து வெளியே விடணும். சரியா? நல்லா மூச்சை வந்து என்ன செய்யணும்? வெளியே விடணும். இப்படியே ஒரு 20 வினாடி மட்டும் நீங்கள் இருக்கணும். வந்து மெதுவாக எந்திரிச்சுக்கணும். மெதுவாக நிமிருங்க, மெதுவாக நிமிருங்க. இப்போ வந்து மூச்சை வந்து நல்லா உள்ளே இழுத்துக்கணும். குனியும் போது நீங்கள் மூச்சை என்ன செஞ்சீங்க? நல்லா வெளியே விட்டீங்களா? இப்போ வந்து என்ன செய்யணும்? மூச்சை உள்ள இழுத்துக்கணும். இந்த ஆசனம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஆசனம் முடிய போகும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா நல்லா நேராக நிமிர்ந்து உட்காரணும். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. அப்புறம் நல்லா ஆழ்ந்த சுவாசம். எப்படி மூச்சை அப்படியே உள்ளே இழுக்கணும், அப்படியே வெளியே விடணும். அந்த மாதிரி ஒரு 2 அல்லது 3 தடவை என்ன செய்யணும்? பண்ணணும். நன்றிப்பா.